இந்திய அணி கிட்டத்தட்ட தோற்றுப்போன மேட்சில் கடைசி நொடியில் வெற்றியை மீட்டு கொடுத்த natarajan. யாருமே எதிர்பார்க்காத அந்த கடைசி ஓவர் ஜாஸ்பிரிட் பும்ராவையே கதிகலங்க வைத்த natarajan. அதாவது நடந்து முடிந்த T20 உலகக்கோப்பை தொடரில் சாம்பியன் பட்டத்தை வென்றிருந்தது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடுவதற்காக சுப்மன் கில் தலைமையிலான இந்திய அணி ஜிம்பாப்வேவுக்கும் சென்று 4-1 என்ற கணக்கில் அந்த தொடரையும் வென்று வந்தது. இதனையடுத்து இலங்கைக்கு எதிரான சர்வதேச ஒருநாள் cricket தொடரில் இந்திய அணி விளையாட உள்ளது. ரோஹித் சர்மா, விராட் கோலி இருவரும் T20 கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துவிட்டனர். அதனால் இலங்கை தொடரிலும் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் விளையாட மாட்டார்கள். இவர்கள் இருவரும் விட்டு சென்ற இடத்தை நிரப்புவதற்கு இளம் வீரர்களுக்கு நல்லதொரு வாய்ப்பாக இந்த தொடர் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை தொடரில் இந்திய அணியை வழிநடத்தும் பொறுப்பிற்கு ஹார்திக் பாண்டியா, KL ராகுலை இந்திய அணி தேர்வு செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகின. அதாவது T20 தொடரில். ஆனால் ஹார்திக் பாண்டியா காலில் காயம் ஏற்பட்டுள்ள நிலையில் சூரியகுமார் யாதவ் கேப்டன் பொறுப்பிற்கு தேர்வாகியுள்ளதாக கூறப்படுகிறது. அதே சமயம் ஹார்திக் பாண்டியா துணை கேப்டனாக செயல்படுவார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ராகுல் டிராவிட்டிற்கு பிறகு இந்திய அணியின் புதிய தலைமை பயிற்சியாளராக பொறுப்பேற்றிருக்கும் கௌதம் காம்பீருக்கு இது முதல் தொடர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் இந்த இலங்கை தொடருக்கான இந்திய அணி வீரர்களில் கிட்டத்தட்ட T20க்கான வீரர்களில் 12 வீரர்களை ஏற்கனவே உறுதி செய்துவிட்டது BCCI. அப்படி உறுதி செய்த அவர்களை இலங்கை அணிக்கு எதிரான பயிற்சி ஆட்டங்களில் இப்போது விளையாட வைத்து வருகிறது. இந்த 12 வீரர்கள் கொண்ட இந்திய அணியில் நடராஜனும் சேர்க்கப்பட்டுள்ளார். என்னதான் இவர் தற்போது TNPL தொடரில் விளையாடி வந்தாலும் இலங்கை அணிக்கு எதிரான இந்த வார்ம் அப் மேட்சிலும் இப்போது விளையாடியிருக்கிறார். ஆக அப்படியாக நடைபெற்ற இந்த இரு அணிகளுக்கான வார்ம் அப் மேட்சில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் சுப்மன் கில், ஜெய்ஸ்வால், சூரியகுமார் யாதவ், துருவ் ஜூரல்னு இப்படி அடுத்தடுத்து அனைவரும் சொற்ப ரன்களில் ஆட்டமிழக்க, அந்த பக்கமோ தனி ஆளாக போராடி நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட் சதமடித்து இவர் மட்டுமே தனி ஆளாக 121 ரன்களை எடுத்துவிட, அதன் விளைவு 20 ஓவர்கள் முடிவில் 8 விக்கெட் இழப்புக்கு இந்திய அணி 179 ரன்கள் எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய ஸ்ரீலங்கா அணியோ ஆரம்பம் முதலே எந்தவித சறுக்கல்களும் இல்லாமல் விக்கெட்டே விடாமல் சூப்பராக விளையாடி நிசன்கா என்ற பேட்ஸ்மேனும் குசல் மெண்டிஸ் என்ற பேட்ஸ்மேனும் மட்டுமே நின்று போட்டியை கடைசி ஓவருக்கு கொண்டு சென்று அந்த ஓவரில் வெறும் 4 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற சூழலில் இருந்தது இலங்கை அணி. அந்த கடைசி ஓவரை வீச வந்ததோ நம்ம natarajan தாங்க.
எப்படி விக்கெட்டே விடாமல் செம்ம ஃபார்மில் இருக்கும் 2 ஓப்பனிங் பேட்ஸ்மேன்கள். இலங்கை அணிக்கோ 10 விக்கெட்டுகள் அப்படியே கையில் இருக்கிறது. அதே சமயம் இலக்கோ 6 பந்தில் வெறும் 4 ரன்கள். ஆக இந்த சூழலில் இலங்கை அணியின் வெற்றி 100% உறுதி என்றே அனைவரும் நினைத்தனர். ஆனால் அந்த கடைசி ஓவரில் நம்ம நடராஜனோ திடீரென விஸ்வரூபம் எடுத்து 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியது மட்டுமில்லாமல் வெறும் 2 ரன்களை மட்டுமே கொடுத்து இந்திய அணிக்கு மிரட்டலான கொடூரமான வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். அதாவது இப்படி ஒரு வெற்றியை இதுவரை பும்ரா போன்ற உலகின் தலை சிறந்த பவுலர்கள் கூட எந்த ஒரு அணிக்கும் வெற்றியை பெற்றுக் கொடுத்தது கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது.